ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நிறைய பேர் வந்துட்டு தன்னோட முகத்தில் இருக்கிற கருமையை நீக்கிறதுக்காக இந்த க்ரீம் போடுறாங்க. அதாவது kumkumadi lepam சொல்லிட்டு நான் வந்துட்டு ஆர்ட்ரு பண்ணேன், அமேசானில் தான் ஆர்ட்ரு பண்ணேன். நான் நிறைய பேரோட ஃபீட்பேக் கேட்டு பார்த்தேன். அதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா நல்ல ரிவ்யூ தான் கொடுத்துருந்தாங்க. ஸோ எனக்கு லைட்டாக வந்துட்டு டேன் இருக்கிற மாதிரி இருந்துச்சு. சரி வாங்கி போட்டுடலாம் அப்படின்னு நினச்சிட்டு நான் வாங்கியிருக்கிறேன். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா த்ரீ சிக்ஸ்டி வந்துச்சு. அப்புறம் கொரியர் சார்ஜ் எல்லாம் சேர்த்து எனக்கு த்ரீ நைன்ட்டி சிக்ஸ் வந்துச்சு. பார்த்திங்கன்னா முப்பது கிராம் தான் இருக்குது இந்த டியூபு உள்ளார. இது வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் ஆயுர்வேதிக் தான். ஸோ சைடு எஃபெக்ட் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ எதுவாக இருந்தாலும் நான் யூஸ் பண்ணிவிட்டு சொல்கிறேன். அதுக்கப்புறம் நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணுறதா இருந்தால் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நான் இன்னிலேருந்து நான் ட்ரை பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you all.